வணக்கம். இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு ஞாற்றுக்கிழமை, சித்திரை மாதம் பத்தாம் தேதி சித்த அமிர்த யோகம் கூடிய நாளாகும். இரவு பதினொன்று பதின முப்பத்தைந்து வரை துவாதசியும் பின் திரையோதசியும். புரட்டாதி நட்சத்திரம் இரவு பத்து ஐம்பத்தி மூணு வரையிலும் பின் உத்திரட்டாதியும். இன்று பன்னிரெண்டாவது திதியான விஷ்ணு பகவானுடைய துவாதசி திதியும் குருவுடைய புரட்டாதி நட்சத்திரமும் சூரியனுடைய ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வருவது மிக சிறப்பே. சூரியன் தற்போது மேசத்தில் உச்சமாக கேது பகவானுடைய அஸ்வினி நட்சத்திரத்திலும் குரு விஷ்ணு விஷ்ணு பகவானுடைய கன்னி ராசியிலும் புதன் குருவுடைய வீட்டிலும் இருக்கிறார். ஆகையால் இவர்கள் மூவரும் பலமாக இருக்கும் இந்நாளில் வாழ்நாளில் உள்ள பாவத்திற்கும் முன் கர்ம வினையை போக்கவும் இன்று சாதுக்களுக்கு சிவதலத்தில் அன்னதானம் செய்தால் நீங்கும். மேலும் இந்த துவாதசியில் திருவண்ணாமலையில் சாதுகளுக்கு அன்னதானம் மன உணர்ந்து செய்தல் வாழ் வாழ்நாள் முழுவதும் அன்னதானம் செய்தால் என்ன பலனோ அந்த பலனை அடைய முடியும். காசியில் ஆண்டு முழுவதும் அன்னதானம் செய்த பலனை ஒரு நாளில் திருவண்ணாமலையில் செய்த பல் திருவண்ணாமலையில் செய்த பலன் ஒப்பாகும். இங்குதான் சூரியன் அக்னி கடவுளாக உச்சஸ்தானத்தில் அண்ணாமலையாக அருள்பாலிக்கிறார். வாய்ப்பு உள்ளவர்கள் அன்னதானமும் வழிபாடும் செய்து பயன்பெறவும். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், வீடு வாகனத்திற்காக கடன் வாங்க எண்ணமும் ஆலோசனையும் இருக்கும். சிலர் நகையை வைத்து கூட வாங்க முடிவு செய்வீர்கள். வீடு விற்பனைக்கு எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகளுடன் வாகனத்திற்காக பிரச்சனை ஏற்படும். விரய செலவுகளும் ஏற்படலாம். கடன் பற்றிய கவலை இன்று இருக்கும். நகை வாங்கவும் எண்ணம் ஏற்படும். ஏற்கனவே நகை வைத்து கடன் பெற்றிருந்தால் அதை திருப்புவதற்கான எண்ணம் இன்று இருக்கும். சிலருக்கு வயிறு உபாதைகள் வரும். அம்பாள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். ரிஷபம், புதிய வேலை வேலை மாற்ற எண்ணமும் அதற்கான முயற்சியும் இன்று தொடங்குவீர்கள். சிலரிடம் இதற்காக போன் தொடர்புகள் மூலம் பேசவும் செய்வீர்கள். சொந்த ஊரில் வேலைக்கு முயற்சி செய்ய எண்ணமும் உண்டாகும். பணவரவு வருமானத்திற்கான சிந்தனையும் கவலையும் இன்று இருக்கும். புதிய தொழில் தொடங்கவும் ஏற்கனவே உள்ள தொழிலை எவ்வாறு விரிவாக்கம் செய்வது என்ற ஆலோசனையும் இன்று செய்வீர்கள். நஷ்டத்திற்கான கவலை, நஷ்டத்தை பற்றிய கவலையும் அதை எவ்வாறு சரி செய்வது என்ற திட்டமும் இன்று உண்டா ஏற்படும். தம்பி தங்கை உறவினர் வழியில் தொழிலும் வேலையும் ஏற்பட வாய்ப்பு உருவாகும். அம்பாள் முருகர் வழிபாடு இன்று நலம் தரும். மிதுனம், நண்பர்களால் வியாபாரத்தில் உதவியும் ஆதரவும் உண்டாகும். இன்று தெய்வ வழிபாடு செய்வீர்கள். கோயில் திருத்தலங்களுக்கு கூட சென்று வருவீர்கள். சிலர் உணவு வாங்கி கொடுப்பீர்கள். தாய் நண்பர்கள் நண்பர்கள் கணவன் மனைவிகளுடன் கோவிலுக்கு சென்று கூட வருவீர்கள். தந்தைக்கு சிலர் பணம் கொடுப்பீர்கள். அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் உணவு கொடுத்து வருவீர்கள். உயர்கல்வி படிப்பதற்காக வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூட ஆலோசனையும் பேச்சும் இன்று இருக்கும். பெரியோர்களின் ஆசையும் சந்திப்பும் இன்று நிகழும். இன்று நண்பர்களுடன் சந்திப்பு, அவர்களுடைய வீட்டுக்கு சென்று வருவீர்கள். இன்று மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலை விஷயமான சந்திப்பும் நண்பர்களுடைய உதவியும் ஆதரவும் இருக்கும். தட்சிணாமூர்த்தி அம்பாள் முருகர் வழிபாடு இன்று நலம் தரும்.
கடகம், சந்திரன் அஷ்டமமாகியிருப்பதால் ப மனது சரியாக வேலை செய்யாது. இதன் இன்று மற்றவர்களின் எண்ண ஓட்டத்திற்கும் உங்கள் எண்ண ஓட்டத்திற்கும் வேறுபாடு மிக அதிகமாகவே இருக்கும். ஆகவே அவசரப்பட்டு பேசவும் செயல்படவும் வேண்டாம். இன்று வேகமாக செயல்படுவதை தவிர்த்து விவேகமாக செயல்பட்டால் எல்லாம் நன்மையே ஏற்படும். பணவரவு பற்றிய போன் தகவல்கள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் கேட்டிருந்தால் சாதகமான பதில் வரும். இன்றைய முயற்சிகள் எல்லாம் போன் மூலம் செய்வது நன்மையாகவே இருக்கும். காலையில் அம்பாள் வழிபாடு செய்து தொடங்கினால் எல்லாமே இன்று சாதகமாக முடியும். தம்பி தங்கை உறவினர்களோட தொடர்பு ஏற்படும். அவர்களால் சிறு வாக்குவாதம் உண்டாகும். மற்றவர்கள் உங்களை சங்கடப்படுத்துவார்கள். எனவே கவனமாக இருக்கவும். இன்று தெய்வ வழிபாடும் திருத்தலம் சென்று வரவும் செய்வீர்கள். இன்று அம்பாள் தட்சிணாமூர்த்தி முருகர் வழிபாடு இன்று நலம் தரும். சிம்மம், பிள்ளைகளால் உதவியும் ஆதாயம் அன்பும் இருக்கும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நண்பர்கள் சந்திப்பு நிகழும். அவர்களால் ஆதாயமும் உதவியும் ஏற்படும். இன்று புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். கணவன் மனைவிகளுக்கிடையே அந்யோன்யம் இருக்கும். வராக்கடன் நஷ்டம் நஷ்டமெல்லாம் வருமானமாக மாறக்கூடிய சூழல் இன்று உருவாகும். எதிர்பாராத வகையில் லாபமும் உண்டாகும். தாயார் உங்களுக்கு உதவியாகவும் அரவணைப்பாகவும் இருப்பார்கள். போட்டி பந்தயம் விளையாட்டுகளில் ஈடுபடுவீர்கள். வெற்றியும் பெறுவீர்கள். வேலையை பற்றிய சிந்தனையும் உங்க அதில் உள்ள பிரச்சனையும் உங்களுக்கு கவலையும் எண்ணத்தையும் உருவாக்கும். தலை மூட்டு வலி வந்து போகும் சிலருக்கு. அம்பாள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, நண்பர்கள் தாயார் சந்திப்பு நிகழும். அண்ணன் அக்காவுடன் சிறு வரு மன வருத்தமும் சங்கடமும் வாக்குவாதம் கூட உண்டாகலாம். கடன் பிரச்சனை கவலை தரும். சிலர் இன்று மருத்துவமனை சென்று வர வேண்டிய சூழல் உருவாகும். வீடு வாகனம் வாங்க எண்ணமும் சிந்தனையும் ஏற்படும். வேலையை பற்றிய கவலையும் இன்று இருக்கும். வரன் பற்றிய தகவல்கள் வரன் பார்க்கவும் செய்வீர்கள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யமும் அன்பும் பாசமும் இருக்கும். சிறு சிறு சண்டையும் கூட ஏற்படும். அம்பாள் முருகர் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். துலாம், சொந்த ஊரில் தொழிலோ வேலையோ தொடங்க எண்ணமும் ஆலோசனையும் இன்று இருக்கும். பாவங்களையும் கர்மவினையும் போக்க இன்று தெய்வ வழிபாடும் பிறருக்கு பிறருக்கு உதவும் செய்வீர்கள். தம்பி தங்கை உறவினர்களால் இன்று ஆதாயமும் உதவியும் ஏற்படும். போன் தகவல்கள் எல்லாம் சாதகமாகவே இருக்கும். சிலரிடம் இன்று கடனோ உதவியோ கேட்பீர்கள். சாதகமான பதிலும் ஏற்படும். இன்று வெளியூர் வெளிநாட்டு பயணம் இன்று இருக்கும். போன் லேப்டாப் வாங்க எண்ணமும் சிலர் வாங்கவும் செய்வீர்கள். பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு இன்று ஏற்படும். அம்பாள் முருகர் சண்டிகேஸ்வரர் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். விருச்சிகம், நண்பர்களால் பண உதவியும் ஆதாயம் ஏற்படும். அதில் சிறு சிறு தடங்கல்களும் தடையும் ஏற்பட்டு பின் விலகும். வீடு வாகனம் அலுவலகம் கடன் போன்ற பிரச்சனைகளுக்காக நண்பர்களிடம் பண உதவி கேட்பீர்கள். சாதகமான பதிலும் கிடைக்கும். கடன் நோய் பிரச்சனைகளுக்காக பண உதவி பெற அதிகம் எதிர்பார்ப்பீர்கள். அதற்கான சந்திப்பும் பேச்சும் இன்று இருக்கும். நண்பர்கள் தாயார் மூலம் சிலருக்கு இந்த உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். வீடு வாகனம் வாங்க தந்தையுடன் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் பிள்ளைகளுக்கு சைக்கிள் வாகனம் கூட வாங்கி தருவீர்கள். அண்ணன் அக்கா உங்களுக்கு உதவியாகவும் இன்று இருப்பார்கள். முழு கடனையும் அடைக்க மனதில் திட்டமும் கவலையும் இருக்கும். முருகர் தட்சிணாமூர்த்தி அம்பாள் சண்டிகேஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும்.
தனுசு, வேலை தொழில் பற்றிய தகவல் தொடர்பு இன்று ஏற்படும். போன் தகவல்கள் மறைமுகமான வரும வருமானத்திற்கு தகவல் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று தம்பி தங்கை உறவினர்களுக்கு உறவினர்களுடன் வருத்தமும் செலவும் ஏற்படும். போன் தகவல்கள் பாதகமாகவே சிலருக்கு ஏற்படும். ஆகையால் கவனமாக பேசவும். கடன் பிரச்சனைகள் கவலையை தரும். வேலை மாற்றம் தொழில் மாற்றம் சம்பந்தமான தொடர்பும் தகவல்களும் இன்று இருக்கும். நாளை இதற்கான சாதகமான பதில் வரும். போன், லேப்டாப் ஹேங் ஆகவோ அல்லது ரிப்பேர் ஆகவோ வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக பார்த்து கொள்ளவும். அக்கம் பக்கத்தினருடன் தொல்லையும் சங்கடத்தையும் ஏற்படுத்துவார்கள். அம்பாள் தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், முருகர் வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், நண்பர்கள் சந்திப்பும் பேச்சும் இன்று ஆதாயத்தும் பணவரவையும் ஏற்படுத்தும். போன் தகவல்கள் இன்று வருமானத்தை கொடுக்கும். வெளியூர் பயணம் இன்று இருக்கும். பயணம் ஆதாயத்தையும் வருமானத்தையும் ஏற்ற வழிவகை செய்யும். கணவன் மனைவியுடன் ஒருவருக்கொருவர் அன்பும் அனுசரணையாகவும் அந்யோன்யமாகவும் இருப்பார்கள். வரன் பற்றிய பேச்சும் சந்திப்பும் இன்று நிகழும். நண்பர்களால் வேலை வாய்ப்பும் தொழில் உதவியும் ஏற்படும். தட்சிணாமூர்த்தி, அம்பாள், சண்டிகேஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கும்பம், எதிரிகளின் சந் சந்திப்பு இன்று நிகழும். அவர்களுடன் பேச்சும் இருக்கும். வருமானத்திலிருந்து தேவையில்லாத செலவும் செய்ய வேண்டியிருக்கும். கடன் பிரச்சனையை பற்றிய சிந்தனை இன்று இருக்கும். அண்ணன் அக்காவின் உடல்நலம் பாதிக்கக்கூடும். தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி கொள்ள வேண்டாம். ஆனால் நஷ்டம் இன்று இருந்ததெல்லாம் இன்று லாபகரமாக பெற வழியும் எண்ணமும் இன்று ஏற்படும். பதவி பதவி உயர்வு பற்றிய உள்ள பிரச்சனைகளை காப் பற்றிய எண்ணமும் அதை தீர்க்க சிந்தனையும் இன்று ஏற்படும். வருமானத்தை பெருக்கவும் நஷ்டத்தை கட்டுப்படுத்தவும் எண்ணமும் திட்டமும் வகுப்பீர்கள். அம்பாள் தட்சிணாமூர்த்தி, முருகர், சண்டிகேஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மீனம், வரன் பற்றிய எண்ணம், பேச்சு, சந்திப்பு இன்று இருக்கும். தொழில் வேலையை பற்றிய எண்ணமும் இன்று உண்டாகும். வெளிநாடு வெளியூரில் வேலை தேட தேடுபவர்களுக்கும் முயற்சி செய்பவர்களுக்கும் சாதகமான பதில் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கூட இருக்கலாம். பிள்ளைகளை பற்றிய கவலை இன்று மேலோங்கும். அவர்களை சந்திக்கவும் செல்வீர்கள். தொழில் பார்ட்னர்கள் நல்ல உதவியும் அனுசரணையாகவும் இன்று நடந்து கொள்வார்கள். வேலையில் உடன் பணிபுரிவோர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார். கணவன் மனைவியுடன் அந்யோன்யம் அன்பும் இருக்கும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி அளிக்கும். கால் பாத வலி ஏற்படும். அம்பாள் தட்சிணாமூர்த்தி, முருகர் வழிபாடு இன்று நலம் தரும்.